Hello friends, welcome back to my YouTube channel. இன்று மே 23 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட்டாக வரும். நேற்றைக்கு தங்கத்தோட விலையில் ஒரு சிறு ஏற்றம் இருக்கும் நான் சொல்லியிருந்தேன். ஒரு 30 to 70 வரையும் இன்க்ரீஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 45 ருபீஸ் நேற்று இன்க்ரீஸ் ஆகி 8975 ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுச்சு நேற்று மே 22. இதன் மத்தியில் இன்றைக்கான தங்கம் விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சில தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சமீபத்தில் கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு லோன் சம்மந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் அவங்க ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ரூல்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி அந்த ரூல்ஸ் எல்லாமே வந்து எக்ஸிஸ்டிங்கில் தான் இருக்குது. மேபி அது வந்து கம்ப்ளீட்டாக ப்ராக்டிஸ் பண்ணப்படலை. ஒருவேளை அது ஃபுல் ஃப்ளெஜாக ப்ராக்டிஸ் பண்ணப்படுறதுக்கான ஒரு முயற்சியாக கூட இந்த இன்ஃபர்மேஷன் இருக்கலாம். அதில் முக்கியமாக பெனால்ட்டி ரூல் ஒன்று வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த ரூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் கோல்டு லோன் பேங்க்கில் வச்சு ஒருவேளை அவங்க 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் கோல்டு லோன் க்ளோஸ் பண்ணும்போது அந்த பொருள் உங்கள் கையில் கொடுக்கல அப்படின்னா அதற்கு அவங்க பெனால்ட்டியாக பெர் டேக்கு வந்து 5000 ருபீஸ் அவங்க வந்து பே பண்ணணும். பட் ஆல்மோஸ்ட் எல்லா பேங்க்லேயுமே அதை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க தான். ஸோ இது வந்து ஒருவேளை நீங்கள் அப்படி மிஸ் பண்ணாங்க, உங்களுக்கு கோல்டு லோன் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணும்போது அந்த அமௌண்ட் உங்களுக்கு 7 டேஸ்க்குள்ளே, ஐ மீன் அந்த பொருள் வந்து 7 டேஸ்க்குள்ளே உங்ககிட்ட வரல அப்படின்னா அதுக்கு வந்து அவங்க பெனால்ட்டி வந்து 5000 பே பண்ணணும். இந்த இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் பண்ணுற சேவிங்ஸ், எஃப்டி, ஆர்டி எதுவாக இருந்தாலும் நீங்கள் போடுற அமௌண்ட் வந்து உங்களுடைய பாஸ்புக்கில் கரெக்டாக என்ட்ரி ஆக்கப்படுது, அந்த அமௌண்ட் வந்து கரெக்டாக உங்களோட அக்கௌண்ட்டில் விழுதான் நீங்கள் க்ராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதுலேயும் கூட ஒரு சிறு தவறு நடந்திருக்கு. அவங்க போட்ட அமௌண்ட் வந்து அவங்களுடைய அக்கௌண்ட்டில் என்ட்ரியில் விழாமல் மாறாக கம்மியான அமௌண்ட் வந்து அவங்களுக்கு விழுந்திருக்கு. ஸோ அதை நீங்கள் க்ராஸ் செக் பண்ணிக்கோங்க. ஓகே வியூவர்ஸ், ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் விலையில் நேற்றைக்கு விலையான 8975லேயே இருக்கலாம். இல்லை என்றால் அது வந்து +or -10 to 40 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று நைட்டு நான் சொல்லியிருந்தேன் இன்றைக்கி வந்து 20 to 40 இறங்கும் நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் மார்னிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் மாறி இருக்குது. ஸோ இதன் காரணமாக இன்றைக்கி நேற்று விலையிலே இருக்கலாம், இல்லை என்றால் +or -10 to 40 இருக்க வாய்ப்பு இருக்குது. இனி நாளை மே 24 தங்கம் விலை அதிகரிக்குமா குறையுமா அப்படின்னு இன்றைக்கி நைட் வீடியோவில் ப்ரெடிக்ட் பண்ணி போடுவோம். மறக்காமல் சேனலை subscribe பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.